என்னை பொறுத்த வரைக்கும் mini tablets ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா ஃபோன் டிஸ்பிளேஸோட நல்ல பெரிய ஸ்க்ரீன், பட் அதே சமயத்தில் தேவைன்னா ஒரு கையில் பிடிச்சும் யூஸ் பண்ண முடியும். இப்போ ஒரு புக்கு படிக்கணும்னா, இல்லை வெர்டிக்கல் வீடியோ, ஷார்ட்ஸ், ரீல்ஸ் அந்த மாதிரி பார்க்கணுன்னா, இல்லை வெறும்னா வெப் ப்ரௌஸ் பண்ணணுன்னா கூட கம்ஃபர்டபுளாக இருக்கும். ஏன்னா ஒரு பதினாலு இன்ச் டேப் அல்ட்ரா வேறு லெவலில் இருந்தாலும் இந்த மாதிரி யூஸ் கேசஸ்க்கு ஃபிட் ஆகாது. ஒரு பத்து வருஷம் முன்னாடி பார்த்தீங்கன்னா மினி டேப்லெட்ஸ்க்கு நிறைய சாய்ஸஸ் இருந்துச்சு. ஆக்சுவல் ஃப்ளாக்ஷிப்ஸ் கூகுளோட நெக்ஸஸ் செவன் இல்லை சாம்சங்கோட Tab S eight point four. But இப்போ ரீசெண்ட் டைம்ஸில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி டேப்லெட்ஸ் லான்ச் பண்ணுற பிராண்ட்ஸ் ரொம்பவே கம்மியாயிடுச்சு. நம்ம சாய்ஸஸ் ரொம்ப லிமிட்டடாக இருக்குது. அதுலேயும் சில பிராண்ட்ஸோட அப்கிரேட்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா ஆப்பிள் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தஞ்சில் iPad mini launch பண்ணியிருக்காங்க அறுபது ஹெர்ட்ஸ் ஸ்க்ரீனோட. என்ன பண்ணுறாங்கன்னே புரியல. இது alldocube பிராண்டோட iPlay seventy mini ultra. இது இந்த பிராண்டோட முதல் மினி டேப்லெட்லாம் கிடையாது. ஏன்னா அவங்க நிறைய mini tablets லான்ச் பண்ணியிருக்காங்க. ஆனால் இதுதான் முதல் தடவையாக ஒரு பவர்ஃபுல்லான மினி டேப்லெட் லான்ச் பண்ணுறாங்க. இருங்க எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். பேசிக்காக உங்களுக்கு mini tablets வேணும்னா இதுதான் சாய்ஸஸ். இந்த iPlay seventy mini ultra Lenovo Y seven hundred ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மாடலுக்கு காம்படிஷனாக இருக்குது. இதெல்லாம் பற்றி பேசுகிறதுக்கு முன்னாடி என் பேர் ஆஷ், நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது C four E Tech Tamil. Video பிடிச்சிருந்துச்சுன்னா என்ன பண்ணணும்னு உங்களுக்கே தெரியும். வீடியோக்கு போவோம். இப்போ இந்த iPlay seventy mini ultra நல்லாவே பில்ட் பண்ணியிருக்காங்க. ஃபுல்லாகவே மெட்டல் தான். பவர் வால்யூம் கீஸ் ரைட்டில் இருக்குது, மைக்ரோ எஸ்டி கார்டு ஸ்லாட் லெஃப்டில். இப்போது இந்த செக்மெண்ட்டில் பார்த்தீங்கன்னா ஆப்பிள் எப்போவுமே மைக்ரோ எஸ்டி சப்போர்ட் பண்ணதில்லை. lenovoவும் அவங்களோட லேட்டஸ்ட் ஐட்ரேஷனில் ரிமூவ் பண்ணிட்டாங்க. ஸோ இது ஒரு பெரிய பாசிட்டிவ். மற்றபடி ஸ்டெரியோ ஸ்பீக்கர்ஸ் டாப் அண்ட் பாட்டமில் கொடுத்துருக்காங்க. கீழே இருக்கிற அந்த டைப் சி போர்ட்டும் U S B three point one video out சப்போர்ட்டோட. ஸ்பீக்கர்ஸ் நல்லா தான் இருந்துச்சு லவுடாக. பட் கம்பேரிட்டிவாக பார்த்தீங்கன்னா lenovoல இருக்கிற அந்த அளவுக்கு இல்லை. பட் நீங்கள் கேம்ஸ் விளையாடினாலும் சரி, வீடியோஸ் பார்த்தீங்கனாலும் சரி, எக்ஸ்பீரியன்ஸ் நல்லாவே இருந்தது. இந்த நல்ல எக்ஸ்பீரியன்ஸ்க்கு இன்னொரு காரணம் அவங்க யூஸ் பண்ணியிருக்க தரமான eight point eight inch I P S L C D panel. இது கிட்டத்தட்ட நம்ம lenovoல பார்த்தா அதே ஸ்க்ரீன் மாதிரி தான் தெரியுது. High quality, backlight bleeding issues எதுவும் இல்லை. டூ பாயிண்ட் ஃபைவ் கே ரெசல்யூஷனுங்கிறதுனால டெக்ஸ்ட் படிக்கிறதுக்கு, புக்ஸ், காமிக்ஸ் எது படிக்கணும்னாலும் நல்லா இருக்குது. நூற்றி நாற்பத்தி நாலு ஹெர்ட்ஸ் ரெஃப்ரெஷ் ரேட் இருக்கிறதுனால கேமிங்க்கும் நல்லா செட் ஆகும். கேமிங்னு மட்டும் இல்லை, இந்த இன்டர்ஃபேஸ் ரொம்பவே க்ளோஸ் டு ஸ்டாக் android ஆக இருக்கிறதும் நல்ல விஷயம். ப்ளஸ் அந்த ஸ்மூத்னஸ் ஈஸியாக ஃபீல் பண்ண முடியுது. எஸ்பெஷலி ஆப்பிளோட iPad mini அந்த அறுபது ஹெர்ட்ஸ் ஸ்க்ரீனோட கம்பேர் பண்ணையில வேற லெவலில் இருக்குன்னு சொல்லலாம். இப்போ அந்த lenovo screen மாதிரியே இங்கேயும் பிரைட்னஸ் ஐநூற்றி ஐம்பது நிட்ஸில் பீக் ஆகுது. இன்டோர் யூஸ்க்கு பிரச்சனை இல்லை, பட் அவுட்டோர்ஸ் யூஸ் பண்ணணும்னா கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். பட் நியாயமாக பார்த்தீங்கன்னா ஃபோன்ஸ் மாதிரி இல்லாமல் மோஸ்ட்டாக இன்டோர்ஸ் தான் யூஸ் பண்ண போகிறோம். சரி, அதெல்லாம் விடுங்களேன். மெயினாக இந்த டேப்லெட் பற்றி நான் இங்கே பேசிகிட்டு இருக்கிறதுக்கு காரணமே இதில் அவங்க யூஸ் பண்ணியிருக்க அந்த சிப் தான். ஸோ முதல் தடவையாக ALLDocube ஒரு பவர்ஃபுல்லான Qualcomm snapdragon chip use பண்ணியிருக்காங்க, Snapdragon seven plus gen three. So நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த tablet Lenovo Y seven hundred twenty twenty three வெர்ஷனோட அதுக்கு காம்படிஷனாக எடுத்துகிட்டு வராங்க. ஸோ அந்த டேப்லெட்டில் உள்ள எயிட் ப்ளஸ் ஜென் ஒன்னோட இந்த seven plus gen three கிளியராக பெட்டராக பெர்ஃபார்ம் பண்ணுது. ஸோ அது இங்கே ஒரு பெரிய ஸ்ட்ரென்த். மற்றபடி ரெகுலராக உள்ள அதே L P D D R five X RAM, U F S three point one storage அந்த காம்பினேஷன் தான் யூஸ் பண்ணியிருக்காங்க. But ALLDOCube twelve two fifty six Q ஒன்று மட்டும் தான் ஆஃபர் பண்ணுறாங்க. மைக்ரோ எஸ்டி இருக்கிறதுனால அது பெரிய பிரச்சனை இல்லை. இது மட்டும் இல்லாமல் கூலிங்கும் நல்லா இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருக்காங்க. டேப்லெட் எங்கேயும் ஹீட் ஆகலை. ஸோ இந்த ஃபார்ம் ஃபேக்டர், இந்த ஸ்பெக்ஸ் இருக்கிறதுனால iPlay seventy mini ultra கேமிங்க்கு நல்ல சாய்ஸ் மாதிரி தெரியுது. திருப்பியும் இந்த சைஸில் இருக்கிறதுனால நிறைய டெலஸ்காபிக் கண்ட்ரோலர்ஸோட கம்பேட்டபிலிட்டி இருக்குது. ஸோ இதை வெறும் ஸ்ட்ரீமிங் டிவைஸாக யூஸ் பண்ணணுனாலோ இல்லை ரெட்ரோ கேமிங் டிவைஸாக யூஸ் பண்ணணுனாலோ இந்த பவர், இந்த ஃபார்ம் ஃபேக்டர் நல்ல எக்ஸ்பீரியன்ஸை டெலிவர் பண்ணும். நல்ல எக்ஸ்பீரியன்ஸை டெலிவர் பண்ணுறது மட்டும் இல்லாமல் அதிகமான டயத்துக்கும் டெலிவர் பண்ணும். ஏன்னா அந்த lenovo Y seven hundredல lenovo use பண்ணியிருந்தது ஒரு ஆயிரத்தி ஐநூற்றி ஐம்பது மில்லியாம்பர் பேட்டரி. இங்கே அந்த மேக்ரோ கேமரா அதெல்லாம் தேவையில்லாததை கழட்டிட்டாங்க. அதுக்கு பதில் லைட்டாக திக்னஸை இன்க்ரீஸ் பண்ணி alldocube ஏழாயிரத்தி முந்நூறு மில்லியாம்பர் பேட்டரி யூஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ பேட்டரி லைஃப் சூப்பராக இருக்குது. திருப்பி திருப்பி நான் அந்த lenovo டேப்லெட்டை பற்றி பேசுகிறதுக்கு காரணம் இங்கே நிறைய சிமிலாரிட்டிஸ் இருக்குது. அந்த டேப்லெட் மாதிரியே இந்த iPlay Mini seventy Ultraவும் நல்லா பில்ட் பண்ணியிருக்காங்க. டிஸ்பிளேயும் அதே லெவலில் இருக்குது. இன்ஃபேக்ட் பெர்ஃபார்மன்ஸ் இன்னும் ஸ்ட்ராங்காக இருக்குது. ப்ளஸ் பேட்டரி லைஃபும் இம்ப்ரூவ்டாக இருக்குது. ஸோ அப்போ ப்ரைஸிங் கிட்டத்தட்ட ஒரே மாதிரி தான் இருக்கும் அப்படின்னு பார்க்கையில அந்த முந்நூறு டாலர் செக்மெண்ட்டில் ஒரு mini tablet வாங்கணும்னா இதுதான் பெஸ்ட் சாய்ஸா அப்படின்னு கேட்டிங்கன்னா, வெல், alldocube இதுதான் முதல் தடவையாக ஒரு ப்ரீமியம் டேப்லெட் லான்ச் பண்ணுறாங்க. ஸோ சில இடங்களில் காம்ப்ரமைசஸ் இருக்குது. அதை பற்றி நம்ம இன்னும் பேசல, இப்போ பேசுவோம். ஸோ இதுதான் கான்ஸ், இந்த டேப்லெட்டோட நெகட்டிவ்ஸ். முதல்ல டிஸ்பிளே சூப்பராக தான் இருக்குது. வைட்வைன் எல் ஒன் சர்டிஃபிகேஷன் கொடுத்துருக்காங்க. ஆனால் நெட்ஃப்ளிக்ஸில் ஹெச்டிஆர் சப்போர்ட் இல்லை. இது போக அந்த lenovo டேப்லெட்டில் இருக்கிற ரெண்டாவது யூஎஸ்பி போர்ட் இங்கே கிடையாது. யூஎஸ்பி போர்ட் பற்றி பேசையில் எஸ் டிஸ்பிளே அவுட் இருக்குது, ஆனால் ஸ்க்ரீன் மிரரிங் மட்டும்தான். ஸோ அந்த எக்ஸ்டெண்டட் மோட் ஆப்ஷனோ இல்லை சாம்சங் டெக்ஸ் மாதிரி உள்ள பிசி மோட் ஆப்ஷனோ இங்கே கிடைக்காது. இது மட்டும் இல்லை, சாஃப்ட்வேர்னு வரையில் android ஃபோர்டீனில் தான் ரன் ஆகிட்டு இருக்கு. ஸ்டாக் இன்டர்ஃபேஸ் ரொம்ப ஸ்மூத்தாக ரெஸ்பான்சிவாக இருக்குது. டேப்லெட் ரொம்ப ஃபாஸ்ட்டாக இருக்குது, அதெல்லாம் இல்லைன்னு சொல்ல. ஆனால் alldocube அப்டேட்ஸ் பற்றி எதுவுமே பேசலை. அவங்களோட ட்ராக் ரெக்கார்ட் வச்சு பார்க்கையில் அப்டேட் பண்ணுவாங்கன்னு சொல்ல முடியாது. மோஸ்ட்டாக இது android ஃபோர்டீன்லேயே தான் இருக்க போகுது. இப்போ lenovo எடுத்துக்கிட்டிங்கன்னா அவங்களும் பெருசாக அப்டேட் பண்ண மாட்டாங்க. பட் android ஃபோர்டீனில் லான்ச் ஆன அந்த Y seven hundred twenty twenty three ரீசெண்டாக android ஃபிஃப்டீன் அப்டேட் அதுக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ வேர்ஸ்ட் கேஸ் இதில் android ஃபோர்டீன் அதில் android ஃபிஃப்டீன்னு பார்க்கையில ஒரு வேர்ஷன் அது இங்கே அடி வாங்க தான் செய்யுது. அடுத்து பேட்டரி கெப்பாசிட்டி அதிகமாக இருக்குங்கிறது சூப்பர் தான். ஆனால் சார்ஜிங்னு வரையில் lenovoல நாற்பத்தஞ்சு வாட் சார்ஜிங் சப்போர்ட் இருக்குது. இங்கே வெறும் இருபது வாட்ஸ் தான். என்னோட யூனிட்ல சார்ஜர் இன்க்ளூட் பண்ணல, பட் ரீட்டைல் யூனிட்ஸில் சார்ஜர் இன்க்ளூட் தான் பண்ணுவாங்க. அவங்க இன்க்ளூட் பண்ணுறது இருபது வாட் சார்ஜர், lenovo include பண்ணுறது அறுபத்தெட்டு வாட் சார்ஜர். இது ஒரு டீல் பிரேக்கர்லாம் நான் சொல்ல, பட் தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு டிஃப்ரென்ஸ். இது போக கேமராஸ்னு பார்த்தீங்கன்னா பெருசாக சொல்லிக்கிற மாதிரி இல்லை. ஐ மீன் டேப்லெட்ஸ்னு வரையிலே பெருசாக சொல்லிக்கிற மாதிரி இருக்காது. அந்த ஸ்டாண்டர்ட்ஸ்க்கு கூட இது ரொம்ப ஆவரேஜ்னு சொல்லலாம். இப்போ நான் சொன்ன இந்த நெகட்டிவ்ஸ்லாம் சில பேருக்கு ரொம்ப மைனராக தெரியலாம். அந்த increased performance, better battery life அது ரொம்ப பெரிய விஷயமா தெரியலாம். உங்களுக்கு அப்படி தோணுச்சுன்னா இந்த ALLDOCube iPlay seventy mini Ultra இந்த ப்ரைஸ் செக்மெண்ட்டுக்கு ரொம்பவே ஒரு நல்ல ஆப்ஷன் தான். பட் இந்த நெகட்டிவ்ஸ் உங்களுக்கு பெரிய விஷயமா தெரிஞ்சதுன்னா Lenovoவோட Y seven hundred twenty twenty three version இந்த ப்ரைஸ் பாயிண்டில் கண்டிப்பாக இன்னமும் ஒரு சாலிட் சாய்ஸ் தான். அதை மேபி நீங்கள் சூஸ் பண்ணலாம். இதுதான் இந்த iPlay tablet பற்றி என்னோட கருத்து. ஒரு முதல் ப்ரீமியம் ஆஃபரிங்க்கு ALLDOCube ரொம்பவே நல்லா பண்ணியிருக்காங்க. ஓவரால் இந்த டிவைஸ் எனக்கு ரொம்ப இம்ப்ரெசிவாக தான் தெரிஞ்சுது. சில நெகட்டிவ்ஸ் இருந்தாலும் அடுத்த ஜென்ரேஷனில் என்ன பண்ண போகிறாங்க அப்படிங்கிறது எனக்கு ஒரு க்யூரியஸாக இருக்குது. ஸோ அடுத்த ஜென்ரேஷன் லான்ச் பண்ணல, இல்லை பண்ணாங்கன்னா அதை பற்றி பார்ப்போம். ஸோ இந்த ALLDOCube iPlay seventy mini Ultra பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். வீடியோ பார்த்ததுக்கு நன்றி. Ash out.